திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்த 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 தத்தன தத்த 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 தத்தன தத்த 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 தத்தன தனதான. சொக்கு பொட்டெத்தி கைப்பொருள் ஐக்கத்திற் பற்றிச் சிக்கொடு சுற்றுப்பட்டெற்றித் தெட்டிகள் முலை மீதே. சுற்று பொற்பட்டு கச்சினர் முற்றிக்கு தத்தை கொப்பென சொற்பித்து கற்பிற் செப்பிய துயராலே. சிக்குட்பட்டுட்கி பற்கொடு வெற்றி கை குத்து பட்டிதழ் தித்திப்பீர் கொத்து பித்துயர் கொடு நாயேன். திக்கு கெட்டொட்டு சிட்டன பட்டத்துற்புத்தி கட்டற செப்பத்துற்பற்றற் கற்புதம் அருள்வாயே. தக்குத்தக் குக்கு குக்குட தட்டு டுட்டு டுட்டு டுட்டென தக்குத்திக் கெட்டு பொட்டழ விருத்தோதை. தத்தி தித்தி தித்து தித்தன தெற்று துட்டக்கட்டற்படை சத்தி கொற்றத்தி குத்திய முருகோனே. துக்கித்திட்டத்தி துக்கக நெக்குப்பட்டெக்கித் துட்டரு துத்த பொற்பத்தற்கு பொருள் அருள் வேலா. துற்ற பொற்பச்சை கற்கல பச்சித்திர பக்ஷி கொற்றவ சொக்கர் கத்தத்தை சுட்டிய பெருமாளே.